Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பழனி அருகே சாதியின் பெயரால் கோரத்தாண்டவம், பாதிக்கப்பட்ட மாணவன் மருத்துவமனையில் அனுமதி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த முள்ளம்பட்டி என்ற கிராமத்தில் காட்டுத்துறை என்பவரின் மகன் விக்னேஷ் என்பவர் ஒன்பதாம் வகுப்பு படித்து வரும் நிலையில் முள்ளம்பட்டி கிராமத்தில் உள்ள சுடுகாடு அருகே நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த நிலையில் அவ்வழியே வந்த உயர் சமூகத்தைச் சேர்ந்த ராமுகண்ணு என்பவர் மதுபோதையில் விக்னேஷை அழைத்து தந்தை பெயரை கேட்டு பட்டியல் இன மாணவர் என்று தெரிந்த நிலையில் சாதியை சொல்லி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். மேலும் விக்னேஷ் வீட்டிற்கு செல்ல முயன்ற நிலையில் மதுபோதையில் இருந்த ராமுகண்ணு விக்னேஷை அருகில் இருந்த குச்சியை எடுத்து சரமாரியாக அடித்துள்ளார். தொடர்ந்து உடம்பில் பல்வேறு காயங்கள் ஏற்பட்ட நிலையில் நடந்ததை பெற்றோரிடம் கூறவே உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக பழனி அரசு மருத்துவமனையில் அவரை அனுமதித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் சாதியை சொல்லி கடுமையாக தாக்கிய ராமுகண்ணனின் மீது கீரனூர் காவல்துறையினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் ராமுகண்ணு தலைமறைவாகி உள்ளார். தொடர்ந்து அவரை காவல்துறையினர் வலை வீசி தேடி வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட விக்னேஷ் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சியில் உணவுத்துறை அமைச்சரின் சொந்த தொகுதியில் சாதியின் கோரத்தாண்டவத்தால் மாணவர்கள்.